எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஏழு எட்டு ஏழு எட்டு ஐம்பத்தாறு, எட்டு எட்டு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தெட்டு,
வணக்கம் மக்களே, நான் பாத்திரம் விளக்க போறேன். சமைச்சேன், காலையில சமைச்சேன் மக்களே. இப்போ நான் பாத்திரம் விளக்க போறேன் மக்களே.
எம் ஒன்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு எழுபது பத்து எட்டு ஒன்பது பத்து எட்டு ஒன்பது ஓர் ஒன்பது ஒன்பது, ஈரொன்பது பதினெட்டு, மூணு இருபத்தேழு, நாலு முப்பத்தாறு, ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஆறு ஐம்பத்தி நாலு, ஏழு ஒன்பது எழு எழுபத்தி ரெண்டு,
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனாவே நமக்கு வேலை அதிகமாக தானே இருக்கும். பாத்திரம் விளக்குறேன். நாங்கெல்லாம் அப்படிதான் மக்களே பாத்திரம் விளக்குவோம்.
அறுபத்தி மூணு.
அறுபத்தி மூணு, எட்டு ஒன்பது
கண்ணனா
எட்டு ஒன்பது, ஒன்பத்தெட்டு ஒன்பத்தெட்டா
ஏய், ஃபர்ஸ்ட் நம்பர் வைக்கிறேன்.
ஒரு ஒன்பது ஒன்பது, ஏழு ஒன்பது எட்டு, மூணு ஒன்பது இருபத்தேழு, நாலு ஒன்பது முப்பத்தாறு, ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, ஏழு ஒன்பது எழுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது தானே?
குதிக்காம சொல்லு. அறுபத்தி மூணு.
எட்டு ஒன்பது எழுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு, ஒன்பத்தொம்பது எண்பத்தொன்று, பத்து தொண்ணூறு, ஒரு பத்து பத்து இருபது பத்து இருபது நூறு பத்து.
எழுபத்தி ரெண்டு.
அதான் மக்களே, மாடெல்லாம் கொண்டே கட்டிட்டேன். கோழியே இப்போ மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் மக்களே. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க கோழியெல்லாம் அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்களே.
அடுத்தது
சாமிக்கு நேர்ந்து விட்ட சாவை அதான் அங்கிட்ட இங்கிட்டுமா ஓடி போயிடுது. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மக்களே. நல்லா இருக்கீங்களா மக்களே? இது எங்கள் வீட்டு பலாமரம் தான், என்னன்னு தெரியலை மக்களே. இந்த பலாமரத்தில் அவ்வளோ காய் காய்ச்சி தொங்குது மக்களே.
ஐம்பத்தி நாலு.
அவ்வளோ காய் காய்ச்சி தொங்குது. செமையாக இருக்குல்ல. மாடெல்லாம் கட்டிட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ஜாலியாக சுற்றிட்டு இருக்கேன் மக்களே. இன்னைக்கு கருவேப்பிலை துவையலும் சாதம் அதான் செஞ்சேன். இன்றைக்கி சிம்பிளாக தான் மக்களே சமையல். நேற்று வந்து நான் வந்து கறி குழம்பு நேற்று, அதனால் இன்றைக்கி சிம்பிளாக தான் சாப்பாடு எங்கள் வீட்டில்.
சரி, நான் உன்கிட்ட மூணு.
அதான் இன்றைக்கி சாப்பாடும் கருவேப்பிலை துவையலும் மக்களே எங்கள் வீட்டில். சாப்பிட்டுட்டோம் நாங்களாம். இங்கே இருங்க மக்களே, செவ்வாழை எங்கள் வீட்டு செவ்வாழை எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. காய் காய்க்க போகுது மக்களே, காய் காய்க்க போகுது. செம்மையாக பூ பூத்து காய் காய்க்குதா. நான் மாமரத்தை காமிக்கிறேன் மக்களே. அதில் இன்னும் பூ வரல, காயும் வரல. இருங்க காமிக்கிறேன். இன்னும் மாமரத்தில் பூவும் வரல, காயும் வரல மக்களே.
இன்னும் காயே வரல, என்னன்னு தெரில. எங்கள் வீட்டை சுற்றியே அழகாக இருக்கும் மக்களே. வானம் மேகம் எல்லாமே அழகாக இருக்கும். சுற்றி வர ஒரே தென்னை மரம் தான் மக்களே. வாங்க மக்களே, கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் இருக்குதான்னு பார்ப்போம் வாங்க. சண்டேனாவே ஹாப்பி தானே, கொய்யாக்காய் பறித்து சாப்பிடலாம். ஆஹா மக்களே, காய் தான் மக்களே இருக்குது. கொய்யாக்காயில் இப்போ தான் பூ வந்திருக்கு. வெறும் இலை தான் இருக்குது மக்களே, காயாக தான் இருக்குது, இன்னும் பழம் இல்லை. அதான் தினம் வந்து பறிச்சிட்றேனே, எப்படி இருக்கும்? அதான் மக்களே, மனிதர் இனங்க வாழ்வதற்காங்க விலங்குகள் எல்லாம் அழிச்சிட்றாங்க மக்களே. நான் ரெண்டு நாய்க்கு சாப்பாடு போடுவேன்ல, அந்த நாயை காணோம் மக்களே, ரெண்டு நாளாக காணோம்.
ஏன் வாடு மேல போய் உட்காந்து தள்ளி உட்காந்து
யார் வீட்டுக்கும் போய் ஏதாவது சேட்டை பண்ணுச்சுன்னா அந்த நாய் இனத்தையே அழிச்சிட்றாங்க மக்களே.
இங்கே உட்காரு, உட்காரு, சாஞ்சு உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உனக்கு கரெக்டாக இருக்கும். குட்டி பிள்ளை.
அந்த நாயே காணோம் மக்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சாப்பாடு வைப்பேன், அதை காணோம். ரெண்டு நாளாக தேடினேன், பாவம் இருக்குதா இல்லையான்னு தெரியல மக்களே. யார் வீட்லையாவது போய் எதையாவது சேட்டை பண்ணுச்சுன்னா அதுக்கு விஷத்தை வச்சு கொன்று போடுறாங்க. காணோம்.